Let the world hear his
சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். ரோமர் 12வது அதிகாரம் முதல் வசனம். ஒஹியோவிலே டெய்லர் என்ற ஒரு பணக்கார விவசாயி இருந்தார். அவரிடம் ஜேமி என்ற ஒரு இளைஞன் ஏதாவது ஒரு வேலை கொடுக்கும்படி கேட்டான். எனவே டெய்லர் அவனை வேலைக்கு அமர்த்தி கொண்டார். இரவு நேரங்களில் வைக்கோல் போரை பாதுகாக்கும் பணியை அவனுக்கு கொடுத்தார். இரவு நேரத்தில் ஜேமி வைக்கோல் போருக்கு அருகில் படுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. ஜேமி மிகவும் கடின உழைப்பாளியாகவும் மதிப்பிற்குரிய வேலைக்காரனாகவும் நடந்து கொண்டபடியால் முதலாளி ஜேமிக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுத்தார். அவர் வயலில் வேலை செய்த பிற வேலைக்காரர்களை நிர்வகிக்கும் பொறுப்பு ஜேமிக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு நாள் ஜேமி அந்த பணக்கார விவசாயியிடம் வந்தார். அவருடைய மகளை தனக்கு பெண் தர வேண்டும் என்றும் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்புவதாகவும் கூறினான். இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே டெய்லருக்கு கோபம் வந்தது. அவர் அவனை பார்த்து, நான் உன்னை எவ்வளவோ நன்றாக வைத்திருந்தேன், அதற்கு கைமாறு இப்படியா செய்வது? உடனே என் வயலை விட்டு வெளியேறு என்று கட்டளையிட்டார். மிகுந்த மனவேதனையுடன் அவருடைய வயலை விட்டு வெளியேறினான் ஜேமி. அதன் பின்பு ஜேமிக்கு என்ன நடந்தது என்று ஒன்றுமே தெரியவில்லை. ஆண்டுகள் உருண்டன. டெய்லர் ஒரு நாள் தன்னுடைய வயலை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஜேமி வழக்கமாக படுத்துக்கொள்ளும் வைக்கோல் போர் இருக்கும் இடத்துக்கு வந்தார். பலத்த காற்று அடித்துக் கொண்டிருந்தது. அந்த இடத்தில் இருந்த வைக்கோலை காற்று அடித்துச் சென்றது. வைக்கோல் பறந்து சென்றதும் அதன் கீழே இருந்த ஒரு அழகிய மரத்துண்டு அவருடைய கண்ணில் பட்டது. அதை கூர்ந்து கவனித்த போது ஜேமி தன்னுடைய முழு பெயரையும் அதிலே செதுக்கி வைத்திருந்தான். ஜேம்ஸ் ஏ கார்ஃபீல்ட் என்ற பெயரை அந்த பணக்கார விவசாயி வாசித்த உடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனெனில் ஜேமி தான் அப்போதைய ஜனாதிபதி. ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு மாமனாராகும் வாய்ப்பை இழந்து போனேனே என்று மிகவும் வருத்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் இயேசு கிறிஸ்து நம்மிடம் நம் வாழ்க்கையை கேட்கிறார். ஆனால் நாம் வாழ்க்கையை தமக்கு கொடுக்கும்படி கேட்கும் இயேசு கிறிஸ்து எத்தன்மையுடையவர் என்று அறியாததினாலே நாம் அவரை உதாசீனப்படுத்தி விடுகிறோம். அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர் என்று நாம் அறிந்திருந்தோமானால் நம் வாழ்க்கையை அவரிடம் கொடுப்போம். அதை அவர் மகிமை நிறைந்ததாக மாற்றுவார். சகேயுவின் வீட்டிலே இயேசு ஒரு முறை தங்கும்படி விரும்பினார். இயேசுவை பார்க்கும்படி சகேயு காட்டத்தி மரத்திலே ஏறி உட்கார்ந்திருந்தான். சகேயுவை கண்ட இயேசு கிறிஸ்து, சகேயுவே, நீ சீக்கிரம் இறங்கி வா, நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். சகேயு மறுப்பு தெரிவிக்காமல் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை தன் வீட்டுக்கு அழைத்து சென்றதோடு தன் வாழ்க்கையிலும் அவரை உடனே ஏற்றுக்கொண்டான். தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தான். சகேயுவின் வாழ்க்கையிலே இருந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அவனுடைய உள்ளத்திலே ஒரு தேவ சமாதானம் பிறந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் சந்தேகப்படாமல் இயேசு கிறிஸ்துவுக்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணித்தால் நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஆகவே சந்தேகப்படாமல் இயேசுவை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாய் மாறட்டும். God bless you. Have a godly day.